கட்டினவனுக்கு ஒரு வீடானால், கட்டாதவனுக்கு பல வீடு. இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது, ஒருவர் வீடு கட்டினால் அவருக்கு அந்த ஒரு வீடே இருக்கும். ஆனால் வீடு கட்டாமல் இருப்பவர்களுக்கு பல வீடுகள் இருக்கலாம் என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். உண்மையில் இந்த பழமொழியின் பொருள், ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபட்டு எதையாவது செய்யக்கூடியவருக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனால் எதையும் செய்யாமல் ஒருவர் பல வாய்ப்புகள் கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டு எந்த செயலும் செய்யாமல் இருந்து பல இழப்புகளை சந்திக்கிறவருக்கும் உள்ள வேறுபாட்டை உணர்த்துகிறது. உதாரணமாக, குமரன் தனது வாழ்க்கையில் ஒரு பெரிய சவாலை எடுத்துக்கொண்டு தனது சொந்த வீடைக் கட்டத் தொடங்கினார். அவர் கடின உழைப்புடன் தனது கனவின் வீட்டை கட்டி முடித்தார். ஆனால் அப்போது அவரது நண்பர் ரவி, வீடு கட்ட வேண்டாம் என்று எண்ணிக்கொண்டு பல இடங்களில் இருக்கும் வீடுகளை வாடகைக்கு எடுத்து வாழலாம் என்று நினைத்துவிட்டார். ஆனால் காலம் கடந்தபோது குமரன் சொந்த வீட்டில் தங்கியிருந்தார். ஆனால் ரவிக்கு எந்தவொரு உறுதியான சொத்து இல்லாமல் இருந்தது. இந்த பழமொழி, கட்டினவனுக்கு ஒரு வீடானால், கட்டாதவனுக்கு பல வீடு என்பதற்கான அறிவுரை என்னவென்றால், செயல் மூலம் மட்டுமே நமக்கு நிலையான பலன்கள் கிடைக்கும். செயல் செய்யாமல் இருந்தால் பல்வேறு வாய்ப்புகள் இருந்தாலும் நிலையான வெற்றியை அடைய முடியாது. இந்த கருத்தை உணர்த்தவே நம் சான்றோர்கள் இந்த பழமொழியை கட்டினவனுக்கு ஒரு வீடானால், கட்டாதவனுக்கு பல வீடு என்று கூறியிருக்கிறார்கள்.